வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். ஒரு நண்பர் வந்து ஒரு சிறப்பான கேள்விங்கிறது கேட்டது. சூரியன் கிரகம் பலமாக இருந்தால் என்ன செய்யும் அப்படிங்கிறது ஒரு கேள்வி. நான் அவர்கிட்ட கேட்டேன், சூரியன் வந்து பலமாக இருக்குது இல்லை அப்படிங்கிறத உங்களுக்கு யார் சொன்னாங்க? எல்லாருமே இப்போ எல்லாருடைய ஜாதகத்திலையும் சூரியன் எதாட்டி ஒரு மாசத்துல சூரியன் பயணம் பண்ணும்போது பன்னிரெண்டு ராசி கட்டங்கள்லையும் சூரியன்கிறது இருப்பார். அதை நிர்ணயிப்பது எப்படி அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் அவர்கிட்ட கேட்டேன். ஏன்னா எல்லா நாளுமே அந்த சூரியன் பலம் அப்படிங்கிறது நமக்கு தேவைப்படுமானா கிடையாது. இப்போ ஒரு அறுபது வயசு வரைக்கும் இல்லைன்னா ஒரு எழுபது வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூரியன் ஒரு ஒரு ராசி கட்டத்துலையும் இருக்கும்போது ஒரு ஒரு வேலையை அப்படிங்கிறது செய்வாங்க. இப்போ உதாரணமாக மேஷ லக்னம் ஒருத்தங்களுக்கு போகுது, பத்து வயசாக இருக்குது, அவர் பிறந்த மாசங்கிறது Dhanusu ராசியில் பிறந்திருக்கிறாரு. அப்போ சூரியன் ஒம்போதாம் இடத்துல இருக்கிறாரு. அந்த பத்து வருஷமே சூரியனுடைய தன்மை நல்லா இருக்குமானா சூப்பராக இருக்கும். அந்த குழந்தை பிறந்த குழந்தை பத்து வயசு வரைக்கும் சூரியன் பலமாக இருக்குது, எலும்புகள் எல்லாம் நல்லா பலமாக இருக்குது. அதே மாதிரி சூரியன் அந்த குழந்தை சொல்கிறத பெற்றோர்கள் கேட்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது அங்கே இருக்கும். மிக சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கு சொல்லலாம். அதே குழந்தை இருபது வயசு, பத்துலேருந்து இருபது வயசு வரைக்கும் வளருதுன்னு வச்சுக்கோங்களேன். சூரியன் வந்து எட்டாம் இடத்துல மறைஞ்சிட்டாரு. நீங்கள் என்ன சொல்லுவீங்க? சூரிய பலம்ங்கிறது கிடையாது. நம்மளுடைய ஆத்மகாரகன் சொல்லக்கூடியது சூரியன். அந்த ஆத்மகாரகன் பலம் இல்லாம அஷ்டமஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. அப்ப அவர் எப்படி இருப்பாரு? இவர் எடுக்கக்கூடிய முடிவுகள் அப்படிங்கிறது அங்க எப்படி இருக்கும்? நான் சொல்லக்கூடியது ஒரு பத்துலேருந்து இருபது வயசுன்னு அவருக்கு ரிஷப லக்னமாக இருக்கும். அதற்கு சூரியனை சொல்றேன். அப்ப இந்த ரிஷப லக்னத்திற்கு சூரியன் அஷ்டமஸ்தானத்துல இருக்கும்போது அவருடைய முடிவுகள்ங்கிறது இங்க சரியா இருக்காது. அது மாதிரி பலம் அப்படிங்கிறது இருக்காது, முதன்மை தன்மைங்கிறது இருக்காது. நம்ம ஒரு செயல் செய்ய போறோம்னா அதுல செயலுடைய திட்டமிடுதலோ இல்லைன்னா அதோட செயல்பாட்டு முறைகள் அப்படிங்கிறது இங்க சரியா இருக்குமானா கண்டிப்பாக அமையாது. அந்த படிக்கக்கூடிய ஒரு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு பதினாறுலேருந்து ஒரு இருபது வயசுக்குள்ளதான் அந்த குழந்தையோட படிப்பு நிர்ணயம்னு சொல்லலாம். அந்த இடத்துல தான் சூரியன் பலம் அப்படிங்கிறது வேணும். ஆனா அந்த ஜாதகருக்கு அந்த சூரிய பலம்ங்கிறது அங்க கிடையவே கிடையாது அப்படிங்கிறத சொல்லலாம். சரி, மிதுன லக்னமாக இருக்குது. மிதுன லக்னத்துக்கு சூரியன் வந்து அதே ஒரு இருபதுலேருந்து முப்பது வயசுக்குள்ளன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் நல்லா இருக்குது. எப்படி இருக்குது? அந்த லக்னத்திற்கு அவர் ஏழாம் இடத்துல இருக்கிறாரு, நல்லா இருக்கிறாரு. ஆனா இந்த ஜாதகர் எதாட்டி பண்றேன்னு பண்ணி பிரச்சனையில மாட்டிப்பாரான்னு இருக்கும். அந்த அவசர குடுக்கைன்னு ஒண்ணு இருக்கும் பார்த்தீங்களா? நீங்க பொதுவாகவே பாருங்களேன், ஒரு இருபது வயசுலேருந்து ஒரு முப்பது வயசுக்குள்ள ஒருத்தங்க தலைமை பதவியிலையோ இல்லைன்னா ஒரு நல்ல ஒரு ஆளுமை இடத்துல இருந்தாங்கன்னா அது சிறு காலங்கள் மட்டும்தான், அது நீண்ட காலமாக அவங்களுக்கு அங்கே இருக்கவே இருக்காது.
அதே மாதிரி அதை எப்போதுமே ஒன்று போல செயல்படுத்தக்கூடிய ஒரு முறை அப்படிங்கிறது அந்த ஜாதகருக்கு இருக்காது. ஏன்னா சூரியன் வந்து ஏழாம் பாவகத்துல, மிதுன லக்னத்துக்கு ஏழாம் பாவகத்துல இருக்கும்போது எப்ப வேணா பிரச்சனைகளை உருவாக்கும். நான் ரோட்ல போய் நின்னுண்டு டிராஃபிக் கான்ஸ்டபிள் பண்ணி வண்டி அங்க போ இங்க போன்னு சொன்னா எனக்கு ஒத்துப்பாங்களா? இறங்கி வந்து சத்தம் போட்டு தான் போவாங்க, நீ யாரு சொல்றதுக்குன்னு. அந்த அவமானங்களை பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய தன்மை ஏற்படுமானா கண்டிப்பாக மிதுன லக்னத்துக்கு போகும்போது ஏற்படும். அதே மாதிரி அந்த அதிகாரம் ஆ அந்த ஆளுமை அப்படிங்கிறது அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆனால் அதற்கேற்ற உழைப்போ அதற்கேற்ற ஒரு தன்மையோ அவங்களுக்கு கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்காது. அப்போ அந்த சூரியன் ஏழாம் இடத்துல இருக்கிறது பலம் நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அங்கே கிடையாது. சரி, அவருக்கு ஒரு முப்பதுலேருந்து நாற்பது வயசுக்குள்ள அவருக்கு கடக லக்னம் அப்படிங்கிறது ஆரம்பிக்கும். அந்த இடத்துலாட்டி சூரியன் நல்லா இருக்கிறாருன்னா அவர் கடக லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் அவர் எங்க இருக்கிறாருன்னா ஆறாம் இடத்துல. அப்ப ரெண்டுங்கிறது பேச்சு, ஆறுங்கிறது பிரச்சனை. இவர் பேசிய பிரச்சனையை உருவாக்கிப்பாரு. இவருக்கு அந்த தன்மை இருக்குமானா இருக்கும். லக்னத்துக்கு சூரியன் ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. அந்த பொலிவுங்கிறது இருக்காது, ஆளுமை தன்மைங்கிறது இருக்காது. இவர் ஏதோ ஒரு குடும்ப நிகழ்வுகளால ஏதோ ஒரு வருமானத்துல ஓடுவாரே தவிர நம்ம தனித்துவமா தெரியணுங்கிற தன்மை அந்த ஜாதகருக்கு இருக்காது. வாழ்ந்தா போதும்னு இருக்குமே தவிர அதை எப்படி வாழணும், முறையாக செயல்படுத்தணுங்கிற எண்ணம் அவருக்கு கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்காது. இதனாலேயே அந்த சூரியன் அந்த இடத்துக்கு பலம் இல்லைன்னு சொல்லலாம். சரி, இதே இது ஒருத்தங்களுக்கு சிம்ம லக்னமாக இருக்குது, அஞ்சாம் இடத்துல சூரியன் சூப்பர். எப்ப அவர் வேலை பார்ப்பாரு அப்படிங்கிறத தெரியணும் அல்லவா? சிம்ம லக்னத்திற்கு உத்திர நட்சத்திரம் ஒரு வருஷம் மட்டும்தான் சூரியன் எங்க இருப்பாரு, அஞ்சாம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருப்பாரு. அப்ப அந்த தொழில் சார்ந்த இது வேலை பார்க்கும்போது அவருக்கு சரியாக இருக்குமானா சரியா இருக்காது. ஏன்னா அந்த திட்டமிடுதல் அப்படிங்கிறது நம்மளுடைய ஆசை எண்ணங்கள் அப்படிங்கிறது ஐந்தாம் பாவகம். அந்த அஞ்சாம் பாவகத்துல அந்த ஒரு வருஷத்துல அவர் கோட்டை விட்டுருவாருன்னா கோட்டை விட்டுருவாரு. அதற்கு முன்னாடி அந்த சூரியன் வேலை பார்க்குமானா அவ்வளோவாங்கிறது அதற்கு வேலைங்கிறது கிடையாது. என்னன்னா பூர்வீகம் நல்லா இருக்குது, குழந்தைகளுடைய தன்மை நல்லா இருக்கும், குழந்தைகள்னால பேரும் புகழும் இந்த ஜாதகருக்கு கிடைக்குமானா கிடைக்கும். குழந்தைகளுடைய நிலையினால பூர்வீகத்தோட பேர் இருக்குமானா இருக்கும். நான் அன்னைக்கு தான் என்ன பண்ணுவேன், குலதெய்வத்தை தேடி போவேன், எல்லாமே செய்வேன். என்னைக்கு சிம்ம லக்னமாக எனக்கு வரும்போது என்னுடைய லக் வயது நாற்பதுலேருந்து ஐம்பது வயசு. அந்த பத்து வருஷ காலம் என்னுடைய ஓட்டம்ங்கிறது பூர்வீகம் சார்ந்த நிகழ்வு, மனம் சார்ந்த நிகழ்வு, ஆசைப்பட்டு செய்யறது எனக்காக கிடையாது. என்னுடைய பூர்வீகத்தை காப்பாற்றணும், குடும்பத்தை காப்பாற்றணும், பாரம்பரியத்தை காப்பாற்றணும், அடுத்த ஜென்ரேஷனுக்கு வழி கொடுக்கணும். அப்போ திருமணம் சார்ந்தது, குழந்தைகள் சார்ந்தது. அன்னைக்கு சூரியன் பலமாக அவரை யோசனை பண்ணுவார். ஆனால் தொழிலில் மாத்திரம் அவர் கோட்டை விடுவார் அப்படிங்கிறத அங்கே தெரிஞ்சுக்கணும். சரி, அவருடைய லக்னம்ங்கிறது கன்னியா லக்னம். ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது வயசுக்குள்ள கன்னியா லக்னம். சூரியன் நாலாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. யார் அந்த கன்னியா லக்னத்துக்கு சூரியன்? விரையாதிபதி. அப்ப அவர் நாலாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்தை பார்ப்பாரு. அப்ப அந்த நாற்பதுலேருந்து ஐம்பதுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் போற வரைக்கும் இவர் எதாட்டி செகண்டரி பிஸ்னஸ், ஏன்னா ஒரு சர்க்கிள் முடிஞ்சு, அதாவது ஒரு பிஸ்னஸ் வேலை பார்க்குறாருன்னா அதோட தன்மை முடிஞ்சு சுயமாக எதாட்டி செய்யணுங்கிற ஒரு எண்ணம் வரும்போது அந்த ரிட்டையர்மெண்ட் லைஃப் அப்படிங்கிறத என்ட்ரு ஆகும்போது அதுக்கு முன்னாடி நம்ம எதாட்டி பண்ணுவோம், சேர்ப்போம், இப்போமே ஆரம்பிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கும்போது அங்கே மாட்டிப்பாரான்னா மாட்டிப்பார். அந்த சூரியன் அவருக்கு பலமாக இருக்குமானா கண்டிப்பாக அங்கே கிடையாது. அங்கே பிரச்சனையை கொடுக்கும், அங்கே அழுத்தத்தை கொடுக்கும், போராட்டத்தை கொடுக்கும், விரயத்தை கொடுக்கும். தன்னுடைய ஒரு முடிவினால, முதன்மை முடிவினால அவருக்கு அங்கே பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படும். ஒரு பத்து வயசுலேருந்து பிறந்த குழந்தையிலேருந்து ஒரு அறுபது வயசு வரைக்கும் நம்ம ஜாதகம் பார்த்துருக்கோம். நீங்கள் எதை வச்சு சூரியன் பலம் அப்படிங்கிறது நிர்ணயம் பண்ணுறீங்க? அப்போ சூரியன் நல்லா இருந்தாருன்னா எந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வேலை பார்ப்பாரு? நீங்கள் சொல்லுங்களேன் பார்ப்போம். அப்போ எதை வைத்து நிர்மாணம் பண்கிறீர்கள், செய்கிறீங்க நீங்கள்? சூரியன் பலமாக இருக்கிறாரு அதனால் எனக்கு இந்த தன்மை கிடைக்குங்கிறது கிடையாது. உங்களுடைய லக்னத்திற்கு சூரியன் இந்த இடத்தில் இருந்தால் இத்தனை காலங்கள் மட்டும்தான் அது வேலை பார்க்கும். அது நல்ல பாவங்களாக இருந்ததுன்னா நல்ல செயல்கள் அப்படிங்கிறது செய்யும். பிரச்சனைக்குரிய பாவங்கள் இருந்ததுன்னா பிரச்சனைக்குரிய இடங்கள்ல மேலிடங்கள்லேருந்து அரசினால் கூட உங்களுக்கு பிரச்சனைங்கிறது கண்டிப்பாக வந்து தீருங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. நன்றி.